வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் T N P S C success guide YouTube channel. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சியும் தமிழும் மாணவர்களும் வரவிருக்கிற குரூப் டூவில் தமிழில் எப்படி பெஸ்ட்டாக நம்ம அப்ரோச் பண்ணுறது, நம்மளுடைய அந்த டிஎன்பிஎஸ்சி எதிர்பார்ப்பை நம்ம எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம், தமிழில் மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணுறது எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. பொதுவாக அந்த சிலபஸை தமிழில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூ குரூப் டூ ஏக்கு ஏழு அலகுகள் கொடுத்துருக்காங்க. அதில் ஏழாவது அலகுலேருந்து வருவோம். ஏழாவது அலகு, அதாவது இதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன பேருனா தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் அப்படி இருந்தது. இப்போ இலக்கியமும் சேர்ந்து தமிழறிஞரும் தமிழ் தொண்டுகளும் பதினைந்து கேள்விகள். இப்போ இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. இருபது அதிகாரங்கள் முழுமையாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பழைய புத்தகங்களில், அதாவது டிஎன்பிஎஸ்சி சிலபஸை ஒப்பிடும்போது ஸ்கூல் புத்தகங்களில் அதிகமாக கவர் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்க வேண்டியிருக்கு. நம்ம தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய வார்த்தைப்படி அப்டேட்டட் அப்படின்னா இற்றைப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய தகுதியை மேம்படுத்திக்கிட வேண்டியிருக்கு. பள்ளி பழைய புத்தகங்களில் பனிரெண்டு அதிகாரங்கள் இருக்குது. முழுமையாக பத்து பத்து குறள் இருக்குது. எட்டு அதிகாரங்களில் ஒரு மூன்று அதிகாரங்கள் அங்கொன்று இங்கொன்றுமா பிஞ்சு இருக்குது. ஒரு இரண்டு அதிகாரங்கள் ரெண்டே ரெண்டு குறள் மட்டும் இருக்குது. மீதி ஒரு மூன்று அதிகாரங்கள் முழுமையாக வெளியே படிக்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த அதிகாரங்கள் இருபது அதிகாரங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்தில் உள்ள பத்து குறளையும் நம்ம தெளிவாக எழுதி இந்த வரி முதல் வரி வந்ததுன்னா இது இரண்டாவது வரி வரும், அல்லது கடைசியாக முடியக்கூடிய சீர் ஏழு சீர் இருக்கும் இல்லையா, அதில் ஏழாவது சீர் என்ன இருக்குது, இந்த ரெண்டு விஷயம். முதல் வரி கொடுத்தா இரண்டாவது வரி கண்டுபிடிக்கணும். இல்லை நமக்கு கொடுத்துருக்கிறதுல ஏழாவது சீர் மட்டும் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஏழாவது சீரை கண்டுபிடிக்கணும். இதை தெரியணும்னா இருபது அதிகாரத்தையும் நம்ம தெளிவாக முதல்ல ஒரு நோட்டு போட்டு எழுதி ஆகணும். சார் இனிமேல் எழுதுறது சாத்தியமா? நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க, உங்களால் முடியும் உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்த. அதனால் இருபது அதிகாரத்தை எழுதணும். அதுக்கடுத்து அதில் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய விளக்கங்கள் மட்டும் போதுமானது. எக்ஸ்ட்ரா ரொம்ப உட்காந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். பொருள் புரிந்து அதில் கீழே கொடுத்துருக்க விளக்கங்களை எடுத்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது ஒரு புத்தகம் தேவைப்படுது. தேவிரா, முனைவர் தேவிரா அப்படின்னு ஒரு புத்தகம் கடைகளில் கிடைக்கும். அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் ஒரு அரை பக்கங்கள் அல்ல ஒரு பக்கங்கள் இருக்குது. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறநூல் தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க. அதில் அறநூல்கள் பதினொன்று கொடுத்துருக்காங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல். இந்த பதினோரு நூல்களுக்கும் தோராயமாக சில நூல்களுக்கு அரை பக்கம் தான் கொடுத்துட்ருக்கு, சில சில நூல்களுக்கு ஒரு பக்கம் ஒன்றரை ஒன்றரை பக்கம் வரை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த டேட்டாவை அதில் படிக்கணும். இதில் இன்னொரு விஷயம் முக்கியமானது என்னென்னா, பழமொழி நானூறுலேருந்து போன குரூப் டூக்கு மெயின்ஸுக்கு எல்லாத்துலேயும் ஒரு கேள்வி இரண்டு கேள்வி கட்டாயம் இருக்குது. அப்போ பழமொழி நானூறில் பழமொழி நானூறு மூலமும் உரையும் அப்படின்னு கூகுள் குரோமில் அடித்தா ஒரு பிடிஎஃப் வந்து நமக்கு டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப்பை எடுத்து அதில் ஒவ்வொரு செய்யுளா ஒவ்வொரு வெண்பாவாக கொடுக்கப்பட்டிருக்கு, அதனுடைய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வெண்பாக்களுக்கும் நாலு லைன் இருக்குன்னா அதில் நாலாவது லைன் தான் பழமொழி இருக்கும். அந்த பழமொழி அதுக்கடுத்து ஒரு ரெண்டு லைனில் அதுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த பழமொழி அதுக்கான விளக்கம் முதல் ஐம்பதிலிருந்து நூறு வெண்பாக்கள் நம்ம படித்தாகணும். ஏன் சார் இதெல்லாம் படித்தாகணும் அப்படின்னா, புற அறநூல் சார்பான செய்திகள்னு தான் கொடுத்துருக்காங்க, தொடர்பான செய்திகள் தான். இருந்தாலும் பழமொழி நானூறில் உள்ள டெப்த்தாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் மொத ஐம்பது பழமொழிகள் அதுக்கான விளக்கங்கள் நீங்கள் தெரிஞ்சாகணும். கூகுள் குரோமில் எப்படி அடிக்கணும் அப்படின்னா, பழமொழி நானூறு மூலமும் உரையும் அப்படின்னு அடித்தோம்னா ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப்பில் முதல் ஐம்பது பழமொழி மற்றும் பழமொழியினுடைய பொருட்கள் நம்ம படித்தாகணும். அதுக்கடுத்து மீதி எல்லாமே அதில் நாலடியார், நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் எல்லாமே அதில் தேவிரா புத்தகத்தில் கொடுத்துருக்க கண்டென்ட் மட்டும் படித்தா போதுமானது. அடுத்து திராவிட மொழி தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துட்டு அடுத்து மொழி அறிஞர்கள் கொடுத்துருக்காங்க, அதாவது தமிழறிஞர்கள் உவேசா, தேப்பே மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே மூணு பேரையும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பேர் சார்பாக இலக்கியம் சம்மந்தமாக இவங்களை அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. ஸ்கூல் புக்கில் இவங்களை பற்றி கொடுத்துருந்தாலும் இது போக அடிஷ்னலாக இந்த மூன்று பேரை பற்றி ஒன்று நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி எழுதினாலும் சரி, டெலகிராம் ஆப்பை ஓப்பன் பண்ணி இவங்க பேரை டைப் பண்ணால் நிறையா குரூப்பில் பிடிஎஃப் வருது. அந்த பிடிஎஃப்பில் நீங்கள் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒரு பக்கம் உங்களால் எழுத முடியும் கண்டென்ட். அந்த கண்டென்ட்டை உங்கள் கைப்பட நோட்டில் எழுதுங்க, அப்போ தான் ஞாபகம் இருக்கும். யாருக்கெல்லாம் உவேசா, தேப்ப மீனாட்சி சுந்தரனா, சி இலக்குவனார் மூன்று பேருக்கும். இன் இதுக்கு அப்புறம் உள்ளதெல்லாம் லைட்டாக ஸ்கூல் புக்கில் மட்டும் பார்த்தா போதும். தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் இவங்கெல்லாம் ஸ்கூல் புக்கில் அதிகமாக இருக்காங்க. ஜியு போப்புக்கு மட்டும்தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் அங்கங்கே இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக வெளியில் பார்த்து எழுதுங்க. மீதி மூணு பேருக்கும் ஸ்கூல் புக்கு போதுமானது. அதற்கடுத்தால வீரமாமுனிவர் ஜி இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் அதிகமாக தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள்னால் அவங்களும் தமிழ் மொழியோடு உள்ள விஷயமும் தான். அவங்க எந்த நாட்டில் பிறந்தாங்க, எப்படி வந்தாங்க, அந்த கண்டென்ட் எடுத்துகிட்டு தமிழ் மொழிக்கு அவங்க செய்த செய்த தொண்டுகள் அது அது சம்மந்தமாக பார்த்தா போதுமானது. அதுக்கடுத்து தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் அப்படின்னு கொடுத்துட்டு பாவேந்தர் ஸ்கூல் புக்கில் இல்லாதே இல்லை, டிகேசி இல்லாததே இல்லை, தவ திரு குன்றக்குடி அடிகளார் ரொம்ப சிம்பிளாக தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது, அது போதுமானது. அடுத்து கண்ணதாசன் கடைசி அரசவை கவிஞர், அவருக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. அடுத்தால காயிதே மில்லத் தாராபாரதி வேலுநாச்சியாருக்கு ரொம்ப கண்டென்ட் குறைவாக தான் இருக்குது ஸ்கூல் புக்கில். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கீவ ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர். இவங்க எல்லாருக்கும் ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அது மட்டும் பார்த்தா போதும். கண்ணதாசனுக்கு மட்டும் தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னு சொல்லி வெங்கடேசன் புக் இருக்குது, அதில் ஒரு ஒரு அஞ்சு பத்து பக்கம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வேணால் பார்த்துக்கலாம். மித்த எல்லாருக்கும் ஸ்கூல் புக்கு போதுமானது தான், அதை தாண்டி வெளியில் வராது. ஏன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பத்தாம் வகுப்பு வரையிலானன்னு கொடுத்துருக்காங்க. அதுபோக நம்ம எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டும் கொஞ்சம் ஒவ்வொரு இடங்களில் எழுதியிருக்கோம். அதனால் இது போதுமானது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முந்தின இடத்த பார்த்தோம்னா எளிய மொழிபெயர்ப்பில் அவங்க என்ன கொடுப்பாங்கன்னு நமக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பு தமிழ் லெவன்த்து டுவெல்த்து புக் இருக்குது. அதில் பின்னாடி டிரான்ஸ்லேஷன், அதாவது எளிய மொழிபெயர்ப்பு சொற்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது இதில் என்ன கண்டென்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த கண்டென்ட், அதாவது ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல் சம்மந்தமாக நமக்கு அதில் என்ன வேர்டெல்லாம் தோணுதோ அந்த வேர்டெல்லாம் மனப்பாடம் பண்ணி ஆக வேண்டியிருக்கு. அதுக்கடுத்து முந்தின ஹெட்டிங்கில் போனோம்னா வாசித்தல் புரிந்து கொள்ளுதெல்லாம் அவங்க கொடுத்துருக்கதை நம்ம பார்த்து ஆன்சர் பண்ணிடலாம். கலை சொற்கள், தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கலைச்சொல் வேட்டை அப்படின்னு போட்டு ஒரு தினந்தோறும் ஒரு பத்து இங்கிலீஷ் வேர்டும் அதுக்கான தமிழ் வேர்டும் கொடுத்துருக்காங்க. இதுவரை அறுபத்தி நான்கு வேர்டு, அறுபத்தி நாலு பேஜஸ் வரை கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் இயல்பாக தான் கலைச்சொல் வேட்டை அப்படின்னு சொல்லி டெலகிராமில் அடித்தா அதை எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணியும் ஒரு சிலர் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் தனித்தனியாக அன்னன்னை டேட்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் TNPSC SUCCESS GUIDE அப்படின்னு சொல்லி டெலகிராமில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு சேனல் வரும். அந்த சேனலில் டெய்லி அன்னன்னைக்கு உள்ளது போஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதை நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். கட்டாயம் நோட்டில் எழுதியே ஆகணும், அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதுக்கடுத்து எழுதும் திறனில் மரபு தொடர் தான் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மரபு, அதுக்கு முன்னாடி நீங்கள் தொடர் வகைகள் கொடுத்துருந்தாலும் தொடர் வகைகளை எல்லாராலையும் ஓரளவுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா ஸ்கூல் புக்கில் எக்ஸாம்பிள் இருக்குது, அதுக்கான புரிதல், அதை அந்த இலக்கணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுன்னா உங்களால் செய்ய முடியும். செய்வினை, செயற்பாட்டு வினை. ஒரு வினையை செயற்பாட்டு வினையாக மாற்றினா செ மாற்ற முடிஞ்சதுன்னா செய்வினை. அப்படி மாற்ற முடியலைன்னா அது தன்வினை அப்படின்னு வரும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். தானே செஞ்சால் அது தன்வினை, இன்னொருத்தரை ஒரு வேலையை செய்ய வச்சா அது பிறவினை.
அப்போ சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அதை புரிஞ்சுக்கிறது மூலமாக இதை எளிமையாக நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அடுத்து திணை மரபு அப்படின்னு நெட்டில் அடிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வேர்ட்ஸ் தான் வருது, ரொம்ப நிறையா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. திணை மரபு, உயர் திணைக்கு என்ன, அக்ரிணைக்கு என்ன, அடுத்து பால் மரபு, பால் மரபு கொடுத்துருக்காங்க, பால் மரபு. அதுக்கடுத்தால இதில் தொடர்ந்து நீங்கள் இதெல்லாம் செஞ்சிருவீங்க. அந்த அக்ரிணையில் வரக்கூடிய பால் மரபெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்தால என் மனப்பாடம் பண்ண வேண்டியது இளமை பெயர்கள், அதாவது புலி பரல், சிங்கக்குருளைன்னு இருக்கும் இல்லையா, இது தேவிரா புக்கில் ஒரு இரண்டு பேஜுக்கு இருக்குது. அந்த விஷயத்தை மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸ்கூல் புக்கில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது, பழைய புத்தகத்துலேயும் புது புத்தகத்துலேயும். தேவிரா புக்கில் ஒரு இரண்டு பேஜ் வரைக்கும் இருக்குது, அதை மனப்பாடம் பண்ணி ஆகணும். அடுத்தால வினை மரபும் தேவிரா புக்கில் இருக்குது. கூடை முடை, சோறு உண். சார் என்ன சார் தேவிரா புக்குக்கு வியாபாரம் பார்க்கிங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. மற்ற எல்லா புக்லேயும் இருக்குது. முதல் காலங்களில் இருந்தே தேவிரா புத்தகம் இந்த வினை மரபு, இளமை பெயர்கள் சம்பந்தமான டேட்டாவை கொண்டு வருது. அங்கிருந்து தான் நிறைய இடங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அதுபோக தமிழ் வளர்ச்சித்துறை அதுவும் சாரி டிஎன் கேரியர்ஸ் டாட் அவங்களும் டிஎன் கேரியர்ஸ் டாட் காம் அவங்களும் வந்து ரெஃபரன்ஸ் புக்காக எதை கொடுத்துருக்காங்கன்னா தேவிராவை கொடுத்துருக்காங்க. அடுத்தால ஏழாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புலேயே கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அமையும் இடங்கள் புதிய புத்தகங்களே பழைய புத்தகங்களே ரெண்டுலேயே ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்குது. நாலு பக்கத்தை தெளிவாக நான்கைந்து முறை வாசித்தா இதை கட்டாயம் புரிஞ்சிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கடுத்தால சொல்லகராதி இருக்குது. சொல்லகராதியில் நம்ம ரொம்ப முக்கியமாக அப்படி கவனிக்க வேண்டியது என்னென்னா பிழை திருத்தம், அதாவது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களில் சில சொற்கள் சுவரில், சுவற்றில் அந்த மாதிரி ஒரு சில சொற்கள் ரிப்பீட்டடாக இருக்குது. அந்த சொற்கள் அதிகமாக ஆதிக்கம் கொடுக்கும். அடுத்தால ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லுவோம். ஆ பசு ஈ கொடுன்னு இருக்கு இல்லையா, இது நம்ம கூகுள் குரோமில் அடித்தாலும் சரி அல்லது டெலகிராமில் அடித்தாலும் சரி, ஓரெழுத்து ஒரு மொழி கவர்மெண்ட் பிடிஎஃப் அப்படின்னா ஒரு பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ஒரு அறுபத்தி எட்டு வேர்ட்ஸ் இருக்கும், அறுபத்தி எட்டு எழுத்துக்கள் இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஐந்து வேர்டு பத்து வேர்டு இருக்கும். தினமும் ஒரு நான்கு எழுத்துக்கள்லேருந்து பத்து எழுத்துக்கள் வர அதனுடைய எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் தினமும் ஒரு நோட்டில் எழுதி மனப்பாடம் பண்ணியே ஆகணும். இரண்டு கேள்விகள் கட்டாயம் எதிர்பார்க்குறோம். இதில் தான் மேக்சிமம் மக்கள் தவறுறாங்க. இந்த விஷயத்தை நம்ம செஞ்சாகணும். ஒரு நோட்டில் அதை தினமும் படித்து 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 எழுதி பார்க்குறோம், அறுபத்தி எட்டையும் மனப்பாடம் பண்ணுறோம். அடுத்தால மருவு சொற்கள் புதுச்சேரி, புதுவை, மன்னார்குடி, மன்னை, மயிலாப்பூர், மயிலை, இது ஸ்கூல் புக்கில் ஒரு இருபது இருபத்தைந்து இருக்குது. அதுபோக நிறைய யூடியூப் சேனல் போடுறாங்க. ஆனால் என்னுடைய சஜஷன் என்னென்னா, இதுக்கு ரொம்ப உட்காந்து ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு ஏதாவது ஒரு பிடிஎஃப் எடுத்து சிம்பிளாக ஒரு இரண்டு பக்கம் மூன்று பக்கம் ஐந்து பக்கத்துக்குள்ளே, ஐந்து பக்கம்லாம் இருக்கக்கூடாது, அதை எடுத்து அதை மட்டும் மனப்பாடம் பண்ணால் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் எலிமினேஷன் டைப்பில் இதில் ஒரு சிலதை தூர எடுத்துடலாம். அடுத்து பேச்சு வழக்குக்கு சொற்குக்கு இணையான தமிழ் தூய தமிழ் சொற்களை இணைத்தல். இது நம்ம இயல்பாக பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். பை ப்ராக்டிஸில் தான் இதை சரி பண்ண முடியும். சிவப்பா சிகப்பா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் என்ன அப்படிங்கிறத நம்ம பை ப்ராக்டிஸில் தான் சொல்ல முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமானது எதிர்ச்சொல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. அடுத்து உரிய பொருளை கண்டறிக. இந்த விஷயங்கள்லாம் இயல்பாக நம்ம இது வரைக்கும் ஸ்கூல் புக்கில் படித்ததே போதும். இதை எக்ஸ்ட்ரா உட்காந்து படிக்க வேண்டாம். எதிர்ச்சொல் அப்படின்னு நீங்கள் நெட்லாம் அடிச்சிங்கன்னா ஏகப்பட்ட பிடிஎஃப் வரும். அதெல்லாம் நம்மளுடைய நேரத்தை தான் விரயப்படுத்துமே தவிர நம்மளுடைய புரிதலை அதிகப்படுத்தாது, மார்க்கை அதிகப்படுத்தாது. அடுத்து சேர்த்தெழுதல், பிரித்தெழுதல், சந்திப்பிழை, குறில் நெறியில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, ச நகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இதில் ஒரு சில விஷயம் இந்த ர வந்தால் என்ன, இந்த ர வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பேசிக்கை மட்டும் தெரிஞ்சாச்சுன்னா அந்த வேர்டை நம்ம டிஃபைன் பண்ண முடியும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு மீனிங் இருக்குது. அந்த மீனிங்கை தெரிஞ்சு இந்த வேறுபாடை படித்தாதான் நம்மளால் பொருள் கொடுக்க முடியும். இல்லை சார் என்னால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா ஏதோ ஒரு ஷார்ட்கட், அந்த ஷார்ட்கட் அடிப்படையில் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஒரு டிஎன்பிசிக்கு ஒரு நபர் வந்து டோல் ஃப்ரீ நம்பரில் பேசுகிறாரு. குரூப் ஃபோரில் கொஸ்டின் இவ்வளோ கஷ்டமாக கேட்டிங்களே, நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் எப்படி பாஸ் பண்ண முடியுமான்னு தெரியலையே. இல்லைப்பா நீங்கள் தான் படித்து பாஸ் பண்ணி ஆகணும், நல்லபடியாக படிங்க பாஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இந்த எதிர்த்தரப்பினர் கோபப்படுறாரு. அவர் கோவப்பட்டதும் டிஎன்பிசியில் உள்ள நபர் நிதானமாக பதில் சொல்கிறாரு. இல்லைப்பா பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, நீங்கள் ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணக்கூடிய வழியை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டாக சொல்கிறாரு. அப்போது அந்த நபர் மீண்டும் மீண்டும் கேட்குறாரு, இதே பதில் தான் கிடைக்கிது. இதில் நமக்கு ஒன்றே ஒன்று தெரிய வேண்டியது, டிஎன்பிஎஸ்சி ரொம்ப ஸ்டடியாக இருக்குது. தன்னுடைய கேள்வித்தாளை வடிவமைக்கிறதுல முழு உரிமை எனக்கு இருக்குது. அதில் உங்களுடைய தகுதியை நீங்கள் உயர்த்திக்கோங்க. இந்த பாடத்திட்டத்தில் நான் கேள்வியை டிசைன் பண்ணுறது என்ன டிசைன் பண்ணணும்னு நீங்கள் சொல்லாதீங்கிற மாதிரி இன்டைரக்டாக சொல்லுது. நம்ம என்ன செய்யணும், சிலபஸை ஒவ்வொரு சின்ன சின்ன பார்ட்டாக பிரித்து அந்த பார்ட்டில் ஒரு ஹிண்ட் எடுத்து நம்ம நம்ம நாலேஜுக்குள்ளே உள்ளே கொண்டு வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அப்படின்னா தான் நம்மளுடைய தகுதியை மேம்படுத்திக்கிட்டே நம்ம போக முடியும். அப்போது சிலபஸை இப்படி செஞ்சிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு இந்த சிலபஸ் இப்படி இருக்குது, கேள்வி அந்த உரையாடல்லே ஒரு வார்த்தை வந்தது, குரூப் டூக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது அதுவும் கஷ்டமாக தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டு வருது. அப்போது நம்ம என்ன வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும். நமக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம். நம்மளுடைய நோக்கம் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி நல்லபடியாக எக்ஸாம் எழுதுறது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நூறு கேள்விகள் பொது தமிழ்லேருந்து கேட்குறாங்க. அதில் கஷ்டமாக கேட்டால் எல்லாரும் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போடுவாங்க. நல்லா படிக்கிறவங்க. ஆவரேஜாக படிக்கிறவங்க செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் போடுவாங்க. பிலோ ஆவரேஜ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி வரை போட்டிருப்பாங்க. இதுதான். இதே இது கொஞ்சம் ஈஸியாக கேட்டிருந்தா ஆவரேஜாக படிக்கிறவங்க அல்லது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் போடுவாங்க. கொஞ்ச நாள் அதே ஃபீல்டில் இருக்கிறவங்க செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி ஃபைவ் அல்ல எயிட்டி நைன் வரை போடுவாங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நைன்டி ப்ளஸ் போடுவாங்க. எங்கே கேட்டாலும் நம்மளுடைய நாலேஜ் என்ன இருக்கோ அதுதான் முடிவு பண்ணும் நீங்கள் எங்கே போக போகிறீங்க அப்படிங்கிறது. தமிழில் விட்டுட்டு மற்ற சப்ஜெக்டில் நான் அதுக்கு ஈக்குவலாக படிச்சிருவேன்னு சொன்னால் அது நம்மளுடைய அறியாமையை குறிக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நூறு கேள்விகள், அந்த கேள்விகளில் ஒரு பத்து கொஸ்டினை அதிகப்படுத்தணுமே தவிர மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையும் பத்து கேள்வி பதினஞ்சு கேள்வி அப்படின்னு இருக்குது. பத்து கேள்வி கேட்கறக்கூடிய இடத்துல நல்லா படித்தா எட்டு தான் போட முடியும். ஆனால் நூறு கேள்வி கேட்குற இடத்துல நல்லா படித்தா தொண்ணூறு போடலாம். இந்த இதில் தொண்ணூறுக்கு பதிலாக எண்பதை போட்டாச்சுன்னா இந்த பத்தை இங்கே எட்டு தான் ஆல்ரெடி நம்ம ஆன்சர் பண்ணவே முடியும். இதில் கொண்டு போய் காம்பன்சேட் பண்ண முடியாது. அதனால் என்ன விஷயம் செய்கிறோமோ அதை தெளிவாக பிளான் பண்ணி திருத்தமாக அழுத்தமாக தெளிவாக செய்கிறோம், நிச்சயமாக ஜெயிக்கிறோம். டிஎன்பிஎஸ்சியினுடைய நிலைமை எப்படி இருக்கோ அது நமக்கு தெரியாது. அந்த கேள்வி அன்னைக்கு நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா நம்மளுடைய படிக்கக்கூடிய தரத்தை இன்னும் கொஞ்சம் உயர்த்தணும். உயர்த்தினா நம்மளுடைய பயணம் நிச்சயமாக வெற்றிகரமாக அமையும். அதனால் நீங்கள் செய்யக்கூடியது, ஒரு நோட்டு வாங்குகிறோம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு, சிலபஸ் எடுக்கிறோம், நெட்டில் ஒரு சில பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணுறோம், அந்த பிடிஎஃப்பில் உள்ளதெல்லாம் எடுத்து எடுத்து எழுதி அதை மனப்பாடம் பண்ணுறோம். இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. டிஎன்பிஎஸ்சியினுடைய தமிழ் உங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும். நன்றி அன்பர்களே.